கூலிப்படை கும்பல்களே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தெளிவா ஓடுதுன்னு பாத்தீங்கன்னா கட் பண்ணிடுவேன்.
உண்மையான குற்றவாளிகளை உடனே கைது செய், உடனே கைது செய். காவல்துறையே, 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 சமூக விரோத கும்பலை, கஞ்சா விற்கும் கும்பலை தலைமை ஏற்று நடத்துகின்ற காமடியன் கருணாசை, காமடியன் கருணாசை உடனே கைது செய், உடனே கைது செய். விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை மூவேந்தர் எழுச்சி கழகத்தின் கவிக்குமாரை கைது செய், கவிக்குமாரை கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ராமர் பாண்டியை, ராமர் பாண்டியை கொலை செய்த குற்றவாளியை, கொலை செய்த குற்றவாளியை உடனே கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய்.
தமிழக அரசை காவல்துறை சிறைப்படுத்து,
கைது செய், சிறைப்படுத்து.
ராமர் பாண்டியன் படுகொலையில்,
ராமர் பாண்டியன் படுகொலையில்
தொடர்புடைய குற்றவாளிகளை
கைது செய், கைது செய்.
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு,
தாமதமே, தாமதமே,
தாமதமே, தாமதமே,
கைது செய்ய தாமதமே,
கைது செய்ய தாமதமே,
தாமதிக்காதே, தாமதிக்காதே,
தாமதிக்காதே, தாமதிக்காதே,
கைது செய்ய தாமதிக்காதே,
கைது செய்ய தாமதிக்காதே.
தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசு காவல்துறையே,
கூலிப்படை கும்பல்களை
கூலிப்படை கும்பல்களை
கைது செய், சிறைப்படுத்து.
கைது செய், சிறைப்படுத்து.
தொடர்ச்சியாக நடைபெறும்
தொடர்ச்சியாக நடைபெறும்
தென் மாவட்டங்களில் நடைபெறும்
தென் மாவட்டங்களில் நடைபெறும்
சாதிய படுகொலையை
சாதிய படுகொலையை
தடுத்து நிறுத்த தவறுகின்ற
தடுத்து நிறுத்த தவறுகின்ற
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தென் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக
தென் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக
நடைபெறும் படுகொலையை
நடைபெறும் படுகொலையை
தமிழக அரசே,
தமிழக அரசே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, காவல்துறையே,
தமிழக அரசே, காவல்துறையே,
படுகொலையில்
ராமர் பாண்டியன் படுகொலையில்
சமூக விரோத
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், தேவத்துறையை கண்டிக்கின்றோம், தேவத்துறையை கண்டிக்கின்றோம். கைது செய், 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 கைது செய். ராமர் கொஞ்சம் கொண்டவரை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ராமர் பாண்டியன் கொண்டவரை கைது செய். எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம், எதிரிக்கு எச்சரிக்கின்றோம், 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 எதிரிக்கு எச்சரிக்கின்றோம். நிறுத்திவிடு, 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 நிறுத்திவிடு. சாதி படுகொலை நிறுத்திவிடு, சாதி படுகொலை நிறுத்திவிடு, நிறுத்திவிடு, நிறுத்திவிடு. சாதி படுகொலை நிறுத்திவிடு. வேண்டாம், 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 வேண்டாம். இந்த மாதிரி படுகொலை வேண்டாம், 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 வேண்டாம். இந்த மாதிரி படுகொலை வேண்டாம். தெரியும், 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 எங்களுக்கும் தெரியும், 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 எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
கூலிப்படை திமுகவை,
கூலிப்படை திமுகவை,
கூலிப்படை திமுகவை,
கூலிப்படை திமுகவை,
ராமர் பாண்டியன் படுகொலைக்கு,
ராமர் பாண்டியன் படுகொலைக்கு,
ராமர் பாண்டியன் படுகொலைக்கு,
ராமர் பாண்டியன் படுகொலைக்கு,
காமெடி நடிகர் கருணாசை,
காமெடி நடிகர் கருணாசை, கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய், காமெடி நடிகர் கருணாசை,
காமெடி நடிகர் கருணாசை, கைது செய், கைது செய்.
கைது செய்,
லொடுக்கு பாண்டி கருணாசை,
கைது செய், கைது செய்.
லொடுக்கு பாண்டி கருணாசை, லொடுக்கு பாண்டி கருணாசை.
லொடுக்கு பாண்டி கருணாசை, லொடுக்கு பாண்டி.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கண்டிக்கின்றோம், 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 எங்கள் உயிர் போனதுக்காக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
எங்கள் உயிர் போனதால கண்டிக்கின்றோம். இந்த நிலை உனக்கு வேண்டுமா? இந்த நிலை உனக்கு வேண்டுமா? கொஞ்சமாக யோசித்து பார். இந்த நிலை உனக்கு வேண்டுமா? கொஞ்சமாக யோசித்து பார். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், இந்த காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
ஏய் பெரியவரே, கொஞ்சம் இருங்க. சரிங்களா? எல்லாம் தெரியும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ராமர் பாண்டியன் படுகொலையை வன்மையாக கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தமிழக அரசே, காவல்துறையே, ராமர் பாண்டியன் படுகொலை செய்த உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
திமுக அரசு
அரசே, திமுக அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தென் மாவட்ட படுகொலைகளை,
தென் மாவட்ட படுகொலையை,
தேவேந்திர இன படுகொலைகளை
தேவேந்திர இன படுகொலையை
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்த முடியாவிட்டால்
தடுத்து நிறுத்த முடியாவிட்டால்
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மாவீரன் ராமர் பாண்டியன்,
வீரர் ராமர் பாண்டியன்,
மாவீரன் ராமர் பாண்டியனுக்கு
மாவீரர் ராமர் பாண்டியன்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஜாதி வெறி
சாதி வெறி கூலிப்படையை
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
தடியை தாக்கிய போதும்.
தாக்கிய.